நேத்து நீங்க தான் வந்து அவன் அடையாளம் காட்டி கம்பி எண்ண வச்சிங்க இன்னைக்கு நீங்களே வந்து ஜாமீன்ல எடுக்கிறீங்க எங்க கையெழுத்து போடணும் இங்க இவனை எல்லாம் வெளியில கூட்டிட்டு போய் ஒரு பிரயோஜனமும் இல்ல இன்னும் நாலு நாள்ல எதுலயா உள்ள மாட்டி உள்ள போட்டுற மாட்டேன் திமிர் பிடிச்ச பாசங்க யோ அவனை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டு வா Second, empirical versus scientific forecasting. Third, historical, deductive and joint opinion methods. Technique of forecasting can be classified as below. First, past performance technique. Second, excuse me. Yes. दिव्या का पापा क्या कुछ सीरियस आ रखे हैं। हॉस्पिटल अड्वेंट पनेर कहाँ गए? उनका परमिशन हो रहा है। ना दिव्या कुछ कोड़ीट पहुँच नहीं मां। Please. thank எங்க அப்பாக்க என்னாச்சு எங்க அப்பாக்க என்னாச்சு ஆக்சிடென்ட் எப்போ இன்னைக்கு காலையில ஆட்டோ கரெக்ட் ஸ்டாப் நம்ம வனிகல்ல அங்கதா பயங்கர அடி எங்க இருந்துயா நான் தான் அவரை ஹாஸ்பிடல்ல एडमिट பண்ணேன் எந்த ஹாஸ்பிடல் ஜிஹெச் நம்மூரவळी உரா

அன்னைக்கு என்ன ஏதுன்னு சரியா தெரிஞ்சுக்காம உன்ன போலீஸ்ல மாட்டி விட்டுட்டேன் ஆனா அதுக்காக என் செயின் அடுக்கு வச்சு உன்ன ஜாமீன்ல வெளிய கூட்டிட்டு வந்துட்டேன் அதோட நம்ம கணக்கு தீந்து போச்சு புரியுதா இதையே சாக்கா வச்சுக்கிட்டு இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் கிளாஸ்ல இருந்து வெளிய கூட்டிட்டு வருவ நாளைக்கு என்ன ரோட்ல பாத்து நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லுவேன் அடுத்த நாள் இங்க வீட்டுக்கே வந்து உன்ன எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுவ இதெல்லாம் எனக்கு பிடிக்காது ஓகே இதானே நீ அடகு வச்சு இத குடுத்துட்டு போந்த ஆனா நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது என்ன நீ ரொம்ப அழகா இருக்க உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்க

இது பாருங்க நீங்க எல்லாம் சாட்சி நாளைக்கு பேச்சு மாத்தாலும் மாத்திருவா நாளைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு பஸ் ஸ்டாண்ட்ல மீட் பண்ணும் இல்ல போர் ஓ கிளாக் இல்ல நாலு மணி வரமாட்டேன்னு சொன்னேன் எனக்காக ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிருக்க தயவு செஞ்சி இனிமே என்ன தொந்தரவு பண்ணாதன்னு சொல்லிட்டு போதான் காத்துட்டு இருக்கேன் கரு சப்ரியா ஹே உனக்கு பயம் என்ன பாத்து பயம் என்னோட ஸ்டைல் கிரேஸ் சாம் இதெல்லாம் பாத்து பயங்கிரவன பயம் இல்ல அப்ப இல்லன் ப்ரூபன் எப்படி என்கூட காபி சாப்பிடு

குட் தம்பி நீங்க என்ன சார் உங்கள பாத்து எவ்ளோ வந்து எங்க கூட ஒரு காபி சாப்பிடுங்க சார் இல்ல தம்பி நான் இப்பதான் சாப்பிட்டேன் ஒரு பாதி கப் சாப்பிடுங்க சார் கூட பேசிட்டு இருக்கேன்ல நீங்க வாங்க நீங்க சாப்பிடுங்க நான் கொஞ்சம் போகணும் सच अटिनर பதனோ முடியாது மாதிரி என்ன வேணும் என்ன வேற இடம் இருந்தா சொல்ல அங்க போய் பேசலாம் யாராவது என்ன நினைப்பாங்க யாரும் மாட்டாங்க எல்லாரையும் சரி I think I love you. I love you. நீ என்ன சொல்கிறேன். ஒன்று பண்ணே. உங்களுக் கூட்டி மைக் போட்டு எல்லாருக்கும் முன்னாடி சொல்லு. அப்பனை பதில் சொல்கிறேன். இப்பு எடுத்தக் காலி இதுதான் முடிவா? ஆமா, ஆமா, ஆமா.

பூரை கூட்டி என்னால சொல்ல முடியல அதனால அட்லீஸ்ட் இந்த காலேஜுக்காவது தெரியட்டுமேன்னு பிரின்சிபல் ரூம்ல இருந்து இந்த காம் வழியா சொல்றேன் ரெடியா காட்டும் ஆய்

இன்னைக்கு ராத்திரி அவங்களோட போக கூடாதுன்னு சொல்ல போறேன் அவ்வளவுதானே பாரு இவ்வளவு காலமா நான் வளர்த்த நம்பிக்கை இதெல்லாம் உனக்காக விட்டு கொடுக்க முடியாது அடித்தடி ஜெயில் இதெல்லாம் தான் உங்களுக்கு அது மாத்திக்கிறது தப்பு நான் உன்ன விரும்புறேன் அதுக்காக நீ சொல்றதுக்கெல்லாம் என்னால கட்டுப்பட முடியாது கட்டுப்பட சொல்ல கன்சிடர் பண்ண சொல்றேன் கன்சிடர் பண்ணியாச்சு மாத்திக்க முடியாது ஓகே நீ விருப்பத்துக்கு அவ்வளவுதான் மரியாதைனா நீ என்ன விரும்புறதுல அர்த்தமே இல்ல அது வேற இது வேற எப்படி வேற வேற இருக்க முடியும் நாளைக்கு ஜெயில பாக்க போறேனா இல்ல ஹாஸ்பிடல்ல பாக்க சந்தேகப்பட்டு என்னால காலம் கட்ட முடியாது நீ என்ன சொன்னால சரி இன்னைக்கு ராத்திரி சத்தியமா நான் அவங்க கூட போக போறேன் அப்பா என்ன உனக்கு நான் தான் இந்த அடி தாடி சண்டை எல்லாத்தையும் இல்ல அதுதான் என்ன

உனக்கு எல்லாமே விளையாட்டுதான் சத்தியமா விளையாடல உன்னை கல்யாணம் பண்ணி ஆசைப்படுறேன் வாழ்நாள் பூர்வம் கூட இருக்கு ஆசைப்படுறேன் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு இதுக்கு மேல ஒரு கல்யாணத்துக்கு என்ன தகுதி வேணாம் இருந்தாலும் அப்பா அம்மா கேட்காம இப்ப உங்க அப்பா அம்மாவை கேட்கணும் அவ்வளவு

நாளை காலையில பத்து மணிக்கு நீ வரலனா நீ என்ன விரும்பல அர்த்தம் நீ வரலனா நான் உன்ன விரும்பல அர்த்தம் பட் டுமாரோ மார்னிங் ஐ வில் பி தேர் ஓகே பாய்